டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ரிக்வேதத்திலையும் எழுதியிருக்கு, கடவுள் தான் இந்த பிரபஞ்சத்தை அவன் சிருஷ்டினே அந்த வார்த்தை அங்கதான் வருது, முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. இவன் வந்து சிருஷ்டி, சிருஷ்டிகர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த சிருஷ்டிகர் தான் இது எல்லாத்தையுமே படைச்சாரு அப்படின்னு இருக்கு. எப்படி படைச்சாரு அப்படின்னு இருக்குன்னா, இவனை வார்த்தைகள்னால தான் இவனை எல்லாமே படைச்சாரு, இந்த அண்ட சராசரத்தையுமே அவர் வார்த்தைகள்னால தான் படைச்சாரு அப்படின்னு இருக்கு. சார், இந்த நாளுங்கிறதே இந்த வார்த்தையை இருபத்தி நாலு மணி நேரங்கிறது கண்டுபிடிச்சு முந்நூறு வருஷம் கூட ஆகல. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இந்த பைபிள் எழுதி கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு, இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்பு. அப்ப இந்த நாளுங்கிற வார்த்தையே இல்லையே சார். முதல் உயிரி உருவாகி இந்த மனிதன் உருவாவதற்கு கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் வருஷம் ஆயிருக்கு. சயின்ஸ் இதை தான் சொல்லுது. இன்னைக்கு இந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸுமே ஒரு புள்ளியிலிருந்து உருவாச்சு அப்படிம்பாங்க. இந்த புள்ளியிலிருந்து அது உருவானதுக்கு முன்னாடி இது என்னவா இருந்துச்சுன்னு கேட்டா, அதற்குள்ள ஒரு சிவம்ங்கிற ஒரு தன்மை இருந்துச்சு. அந்த ஒரு தன்மை தான் அவன் எக்ஸ்பேண்டிங் பண்ணி விட்டுட்டே இருக்கான்.
பிரபஞ்சம் உங்களோட பேசி இருக்கிறத நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
நான் பயிற்சி எதுவும் எடுக்கவில்லை. ஆனா இந்த பிரபஞ்சம் எனக்கு ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்தது. என்னுடைய தாற்பரிய மந்திரம் அப்படின்னு ஒன்னா ஒபே the command. அதுக்கு நான் ஏனே கேட்க மாட்டேன். இந்த உலகத்துல நான் ஏன்னு ஒரு ஆடி கார் நான் வாங்கணும், இது என்னுடைய தேவை. இதை இந்த பிரபஞ்சத்துக்கு நான் எப்படி signal அனுப்புறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கணும். இந்த பிரபஞ்சம் உங்களை செலக்ட் பண்ணிருச்சு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பின்னாடி நடக்க போறது உங்களுக்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது,
சார் வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்த நமோ நமக.
அதாவது விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் எப்பவுமே ஒரு போட்டி இருந்துட்டே இருக்கும். விஞ்ஞானம் சொல்ற கூற்று என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து பல பல கொள்கைகள் மூலமா வந்து பூமி உருவாகி இருக்கு, உயிர்கள் படைக்கப்பட்டிருக்கு, உயிர்கள் உருவாகினதுக்கு வந்து பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஆனா மெய்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடவுளால தான் இந்த உயிர்களும் உலகமும் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றதை மெய்ஞானம் சொல்லுது. இது இதுல எது உண்மை? உண்மையாக கடவுளால் தான் உலகம் படைக்கப்பட்டதா?
ஆக்சுவலி இந்த ரெண்டுமே உண்மைதான். மனுஷனுக்கு ஒரு நூலளவு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவன் என்ன புரிஞ்சிருக்கான் அப்படின்னா, கடவுள் எப்படி படைச்சிருக்கிறாருன்னு இவன் புரிஞ்சு வச்சிருக்கானா, ஜி பூம்பா அப்படின்னா இப்போ இங்கே ஒரு மனுஷன் தோண்டிட்டான் இப்படின்னு இவன் புரிஞ்சு வச்சிருக்கான். இந்த கடவுள் இந்த ஜி பூம்பா வேலையை பண்ணலை. இது ரிக்வேதத்தில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ரிக்வேதத்திலையும் எழுதியிருக்கு, கடவுள் தான் இந்த பிரபஞ்சத்தை அவன் சிருஷ்டினே அந்த வார்த்தை அங்கே தான் வருது, முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. இவன் வந்து சிருஷ்டி, சிருஷ்டிகர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த சிருஷ்டிகர் தான் இது எல்லாத்தையுமே படைச்சாரு அப்படின்னு இருக்கு. எப்படி படைச்சாரு அப்படின்னு இருக்குன்னா, இவனை வார்த்தைகள்னால தான் இவனை எல்லாமே படைச்சாரு, இந்த அண்ட சராசரத்தையுமே அவர் வார்த்தைகள்னால தான் படைச்சாரு அப்படின்னு இருக்கு. நம்ம வேதங்கள்லையும் இப்படிதான் இருக்கு, இஸ்லாம் வேதத்துலையும் இப்படிதான் இருக்கு, கிறிஸ்டியானிட்டிலையும் இது இப்படிதான் இருக்கு. எல்லா வேதங்கள்லையும் இறைவன் தான் இந்த பூமியை படைச்சான் அப்படின்னு இருக்கு.
நான் வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக சொல்லியிருந்தேன். அதாவது என்னன்னா, ஒரு கிறிஸ்தவ நண்பர் என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவர் வந்து இந்த மாதிரி முதல் நாள் முதல் நாள் இது படிச்சாரு, ரெண்டாவது நாள் இது படிச்சாரு, மூணாவது நாள் இது படிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் அப்ப சொன்னேன், இல்லை இந்த நாள்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த நாளுங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக இருக்காது, இது வந்து மேபி ஒரு ஆயிரம் வருடமா இருக்கலாம், அதுல நாலுன்னு போட்டிருக்கு நீங்க சொல்றீங்க, பட் என்னோட கரு கருத்து அது நாளா இல்லை அப்படின்னாரு. அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதன் பிறகு இப்பெல்லாம் நான் நிறைய டீகோட் பண்ணி சொல்ல சொல்ல இப்போ அவர் வந்து என்கிட்ட கேட்டாரு, அன்னைக்கு நீங்க இதை நாள் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, இதை எப்படி நீங்க சொன்னீங்க? பைபிள்ல எங்களுக்கு போட்டிருக்கிறதா உண்மை, பட் நீங்க இதை நாள் இல்லை அப்படின்னா. சார் இந்த நாளுங்கிறது இந்த வார்த்தையை இருபத்தி நாலு மணி நேரங்கிறது கண்டுபிடிச்சு முந்நூறு முந்நூறு வருஷம் கூட ஆகலை. நீங்க என்ன சொல்றீங்கன்னா இந்த பைபிள் எழுதி கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு, இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்பு, அப்ப இந்த நாளுங்கிற வார்த்தையே இல்லையே சார். நீங்க எப்படி சார் இல்லாத ஒரு காலத்துல இந்த நாளுங்கிறத எப்படி நீங்க கம்பேர் பண்ண முடியும்? முதல்ல இது என்ன லாங்குவேஜ்ல எழுதுனாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது என்ன லாங்குவேஜ்ல எழுதுனாங்க அப்படின்னு நான் கேட்டேன். சரி, இது எபிரேய, கிரீக்கு, லத்தீன் மொழிகள்ல எழுதுனது, அந்த மொழிகள்ல இந்த வார்த்தைக்கு என்ன போட்டிருந்துச்சு அப்படின்னு கேட்டேன். அவர் அந்த டேர்ம் சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க தேடுனீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் தேடின பிறகு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு அர்த்தமா. அந்த ஒரு நாள்னு அந்த எபிரேய மொழியில் எழுதியிருக்கு இல்லையா, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இன்னைக்கு நாள் அப்படிங்கிறத கன்வெர்ட் பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஆண்டுகள் சேர்ந்துதான் ஒண்ணு. அப்போ அவர் என்ன பைபிள் என்ன போட்டிருக்குன்னா, ஆதியிலே இந்த வானத்தை பூமியை இறைவன் படைத்தார், ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் சிருஷ்டிங்கெல்லாம் படைச்சார். ஒரு லட்சம் வருஷம் கழிச்சு தான் இந்த எல்லாமே நடந்திருக்கு. இதுல இருந்து ஒரு லட்சம் வருஷம் கழிச்சு தான். அப்ப இந்த கண இதை நாளுன்னு போட்டீங்கன்னா இங்க எல்லாமே தப்பு. இந்த தப்பா போட்டது இந்த மனுஷன். இந்த நாளுன்னு தூக்கிட்டு இத்தனை லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அடுத்த ஒண்ணு இங்க ஜெனரேட் ஆகி வந்துச்சு அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா எழுதப்பட்ட அனைத்துமே உண்மை. கடைசியா தான் ஆறாம் நாள்ல தான் இவர் படைச்சார் அப்படின்னா, தா முதல் உயிரி உருவாகி இந்த மனிதன் உருவாவதற்கு கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் வருஷம் ஆயிருக்கு. சயின்ஸ் இதை தான் சொல்லுது. இன்னைக்கு முதல் முதல்ல தோன்றிய உயிரினம் தோன்றி மனுஷன் வரைக்கும் இங்க அஞ்சு லட்சம் ஆண்டுகள் ஆச்சுன்னு சயின்ஸ் சொல்லுது. அவ்வளவுதான். இந்த பூமியும் இந்த பூமியை விட பழமையானது இந்த நீர் அப்படின்னு இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. நாம் என்னன்னா இந்த பூமியில தான் இந்த நீர் இருக்கு, இந்த பூமியை விட பழமையானது, சூரியனை விட பழமையானது இந்த நீர் அப்படின்னு. இதை எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, இதுதான் இந்த பிக் பேங் தியரி. இந்த பிக் பேங் தியரியும் பைபிள்ல எழுதப்பட்டு இருக்கான்னு கேட்டா ஆமா, தெளிவா எழுதியிருக்கிறாங்க. அந்த அவர் சொன்ன வசனத்துக்கு கீழே வசனமே முதல் வசனம் அவர் ரெண்டா இப்படி பிரிச்சாருன்னு இருக்கு. அது வரைக்கும் இது இப்படி பால் மாதிரி ஒட்டி இருந்துச்சு, ரெண்டா பிரிச்சாரு. இது அங்க என்னன்னு போட்டிருக்கு அப்படின்னா, வானத்தையும் பூமியும் வெவ்வேறாக பிரித்தார் அப்படின்னு இருக்கு. இதைத்தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா சயின்ஸ்ல பிக் பேங் தியரி அப்படின்னாங்க. இதை தமிழ்ல கன்வெர்ட் பண்ணீங்கன்னா பெரு வெடிப்பு கொள்கை அப்படின்னு. இப்போ வெடிப்பு அப்படின்னா இங்க சவுண்ட் வந்து ஒன்று ஆட் ஆயிருது. அவர் ரெண்டையும் வெவ்வேறாக பிரித்தார். பிரிக்கும் போது உங்களுக்கு சவுண்ட் வராது.
ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு நான் கை வச்சிருந்தேன், இந்த கை இப்படி பிரித்தேன், சவுண்ட் வரல.
சேர்க்கும் போது தான் வரும்.
ஆ சேர்க்கும் போது தான் வரும். அதுவுமே சேர்க்கும் போது வரணும்னா இந்த இடத்துக்கு காற்று இருந்தால் தான் இந்த சவுண்ட் வரும். அவர் படைக்கும் போது இங்கே காற்றெல்லாம் இல்லை. அவர் ரெண்டையும் ரெண்டாக பிரிச்சார்னு தான் அங்கே எழுதியிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த பிக் பேங்கில் பெருவெடிப்பு கொள்கையில் சவுண்டுங்கிறத ஒன்றே இல்லை. இது சரியா அப்படின்னு எல்லாமே நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லி எனக்கு அதனால தான் நான் ஆராய்ச்சியாளன், நான் நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கரெக்டா அப்படின்னு பார்க்கேன். அவர் இப்போதான் வார்த்தையினாலே இப்போ ஒவ்வொன்றையும் படைக்கிறார். அது வரைக்கும் அவர் பேசினாரான்னு கேட்டால் இல்லையே, அவங்க கொடுக்குற ரெக்கார்டு படியே கடவுள் அது வரைக்கும் பேசலை. அவர் ரெண்டையும் முதல்ல பிரிச்சாரு. பிரிச்சதுக்கு அப்புறம் தான் இப்போ சூரியனை உண்டாக கடவுதுன்னு சொன்னாரு, உண்டாச்சு. சந்திரன் உண்டாக கடவுதுனாரு, உண்டாச்சு. எல்லாமே உண்டாக கடவுதுனாரு, உண்டாச்சு. அப்போ எப்போ இப்போதான் சவுண்டுன்னு ஒன்று என்ட்ரி ஆகுது. இந்த சவுண்டுன்னு ஒன்று இல்லாத வரைக்கும் இது பெருவெடிப்பு கொள்கையே இல்லை. இது வந்து பிரிச்சார், அவ்வளோதான். பெருவெடிப்பு கொள்கையில் என்னுடைய ஸ்டேட்மெண்ட் படி இங்கே சவுண்டே இல்லை. இவர் முதல்ல பேசினார் இல்லையா, அப்போதான் சவுண்ட் இருந்துச்சு. அவருடைய ஸ்டேட் கடவுளுடைய சத்தத்தின்படி அப்ப காற்றே இல்லை. காற்று இல்லாதப்பயே அவருடைய சத்தம் இந்த பூமியில், அதாவது இந்த பிரபஞ்சத்துல பரவி இருக்குது. அதனால தானே அது உருவாயிருச்சு. ஆனா நமக்கு காதுல கேட்கணும்னா காத்து இருக்கணும். அதை தான் இப்ப மீண்டும் ஓம்கார பிரணவத்துக்கு போங்க. இந்த பிரபஞ்சத்துல காற்று இருக்கா? இல்லை. ஆனா அவன் பேசுறது இந்த பிரபஞ்சத்துல கேட்குது. நமக்கு கேட்குமா? கேட்காது. நமக்கு அவன் நம்மளை ரொம்ப அவன் கம்மியா படைச்சிட்டான். காத்து இருந்தாதான் அந்த காது கேட்கும். அதுவுமே இருபது ஹெட்ஸ்ல இருந்து இருபதாயிரம் ஹெட்ஸ் வரைக்கும் இருந்தாதான் கேட்கும், இல்லைன்னா கேட்காது. நமக்கு லிமிட்டெட் எடிஷன். நாம இந்த லிமிட்டெட் எடிஷனை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அண்ட சராசரத்தை நான் அளக்குறேன், நான் அளந்த இந்த நரி வாழை விட்டு பார்த்து கடல் ஆழம் இவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன கதையா எனக்கு அவர் கொடுத்துருக்கிறது ரொம்ப கொஞ்சோண்டு அறிவு. இந்த கொண்டு கொஞ்சோண்டு அறிவை வச்சுக்கிட்டு நான் கடவுளை பார்த்தேன், கடவுள் இல்லை, கடவுள் பேசல, கடவுள் இந்த ரூபத்துல தான் இருக்கு, நீங்க டிக்ளரே பண்ண முடியாது. நம்ம சிவபுராணத்துல கடைசியா எல்லாமே சிவனை ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுவும் சொல்றாரு, அவன் ஆணாகவும் இல்லை, அவன் பெண்ணாகவும் இல்லை, அவன் அழியாகவும் இல்லை, அவன் அதுவா இருக்கான். அந்த அதுங்கிறத அந்த பாடல்ல முடியுது. அவன் அதுவா இருக்கான், எதுவா இருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அப்படி ஒரு தன்மை இருக்கு, அது என்னன்னு எனக்கு தெரியல. பட் அவன் ஆண் இல்லை, பெண் இல்லை, அவன் அலி இல்லை, இது மட்டும் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இந்த மூணு ஜெண்டர் தான் நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்தது இல்லை, ஆனா நான் பார்க்காத ஒண்ணுல அவன் இருக்கான். அந்த ரூபத்துல, அந்த பரிணாமத்துல, அந்த டைமென்ஷன்ல அவன் இருக்கிறங்காட்டி தான் அவனால ஸ்பேஸில் டிராவல் பண்ண முடியுது, ஸ்பேஸில் பேச முடியுது, ஸ்பேஸில் பார்க்க முடியுது, அவன் லோகத்திலிருந்து இங்கே என்னை மானிட்டர் பண்ண முடியுது, என் வாழ்க்கையில எல்லாத்தையுமே அவன் கண்ட்ரோல் பண்ண முடியுது, மாற்றம் பண்ண முடியுது, என்னை ஜீவன் கொடுக்க முடியுது, எடுக்க முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. இதற்கு அவன் இருக்கக்கூடிய தன்மை இறைத்தன்மை. அந்த தன்மைக்கு பேர் சிவம்.
அவன் சிவத்தன்மையில இருக்கான். அவன் இது எல்லாமே ஆளுமை செய்யக்கூடியவனாக இருக்கிறான்.
இப்போ இந்த பிரபஞ்சம் தான் சிவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அவனுடைய துகள்.
பிரபஞ்சமே சிவனுடைய சிவத்தோட துகள் தானே?
ஆமா, இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் படைச்சது யாருன்னு கேட்டா அந்த சிவம். அவன் அதுக்கு முன்னாடி எங்க இருந்தான் அப்படின்னு கேட்டா நோ ஆன்சர். அவனை நீங்க அவனை டிஃபைனே பண்ண முடியாது. இந்த இது வரைக்கும் இந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ், இது இந்த யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸுமே ஒரு புள்ளியிலிருந்து உருவாச்சு அப்படிம்பாங்க. இந்த புள்ளியிலிருந்து அது உருவானதுக்கு முன்னாடி இது என்னவா இருந்துச்சுன்னு கேட்டா, அதற்குள்ள ஒரு சிவம்ங்கிற ஒரு தன்மை இருந்துச்சு. அந்த ஒரு தன்மை தான் அவன் எக்ஸ்பேண்டிங் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சர்வ சாதாரண செயல். என்னை பொறுத்த வரைக்கும் என் கற்பனைக்கும் அப்பாற்பட்டவன் சிவன். என்னோட இமேஜினேஷன்ல கூட இப்படி ஒரு ஆள் இல்லை. ஆனா அவன் அப்பேற்பட்டவன், அதையும் தாண்டி அதற்கும் அப்பாற்பட்டவன். அது அந்த அதுங்கிறதுக்கு நீங்க என்ன வேணாலும் மீனிங் வச்சுக்கலாம். எல்லாமே கடைசியா ஒரு வரும், த மீனிங்லெஸ் is அவன் தான். ஏன்னா அவனை நான் பார்க்கல, அவனை நான் உணரல, நான் ஃபீல் பண்ண வரைக்கும் அவன் இப்படி இருந்தான், அவ்வளோதானே ஒழிய அவன் நான் ஃபீல் பண்ணங்காட்டி அவன் இதுதானா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதில் அவன் ஒரு பாதி, நான் உணர்ந்தது அதில் ஒரு துகள், அவ்வளோதான். இந்த துகளை தான் நான் உணர்ந்தேன், அவ்வளோதான் ஸ்டேட்மெண்ட்.
இப்போ பிரபஞ்சம் வந்து சி- சிவத்தோட ஒரு துகள் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க. அதே போல நம்மளுடைய ஜீவாத்மாவும் சிவத்தோட ஒரு துகள் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இந்த ஜீவாத்மாவும் பிரபஞ்சமும் ஒண்ணுன்னு எப்படி எடுத்துக்க முடியும்? அளவு ரீதியில ரொம்பவே டிஃபரன்ஸா இருக்கே.
ஆமாம், அதாவது இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிறதா எனக்குள்ளேயும் இருக்குது. நீங்கள் வேற, நான் வேற, அவருக்குள்ளே இருக்கிறது வேற, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறது ஆள் வேற, ரூபம் வேற, பட் உள்ளே இருக்கிற கண்டென்ட் ஒன்னே கண்டென்ட், அது சிவம். அவரும் சிவமாக முடியும், நீங்களும் சிவமாக முடியும், நானும் சிவமாக முடியும், அவ்வளோதான்.
பிரபஞ்சத்தோட நிறைய பேர் வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, பேசுறாங்க. நீங்க பிரபஞ்சத்தோட இப்படி பேசலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நீங்க எடுத்திருக்கீங்களா? பிரபஞ்சம் உங்களோட பேசி இருக்கிறத நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
நான் பயிற்சி எதுவும் எடுக்கவில்லை. ஆனால் இந்த பிரபஞ்சம் எனக்கு ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்துருக்கு. நான் பிரபஞ்சத்திட்ட பேசிகிட்டு இருக்கேன். இது எனக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து ஒரு கமாண்ட் கொடுக்கும். இந்த கமாண்டுக்கு நீங்கள் ஒபே பண்ணினீங்கன்னா ரெகுலராக உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும், அவ்வளோதான். என்ன மாதிரியான கமாண்ட் உங்களுக்கு வரும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, யாரையாவது ஒரு சிந்தனை, யாரோ ஒருவருடைய சிந்தனை உங்கள் மனசுக்குள்ளே வரும். உடனேயுமே இப்போ நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணணும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கிறியா, திடீர்னு உன் ஞாபகம் வந்துச்சு, அதுக்காக உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ நல்லா இருக்க தானே அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி, ஃபஸ்ட்டு டெஸ்ட் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வச்சுச்சு. இதில் நிறைய டைப் ஆஃப், அதாவது ஒரு ஆர்மி செலெக்ஷனில் ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்கும் இல்லையா, இதில் லீஸ்ட் ஸ்டேஜில் இருக்கிற ஒரு பேசிக் குவாலிட்டி தான் ஒருத்தங்களுடைய நினைவை உங்களுக்கு கொடுத்துச்சு. கொடுத்ததுக்கு நீங்கள் என்ன ரியாக்ஷன் பண்ணீங்க, உங்களை மானிட்டர் பண்ணும். உடனே ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா டிக் போட்டுக்கும், இவனுக்கு வந்து நினைவுகள் நான் கொடுத்தேன், இவன் அதுக்கு ஆக்டாக இருக்கான், ரியாக்ஷன் காட்டுறான். இப்போ வந்து திடீர்னு நீங்கள் வந்து தூங்கிட்டு இருக்கீங்க. இப்போ இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி உங்களுக்கு ஒரு கனவு வருது. இப்போ வந்து நைட்டு பன்னெண்டு மணி, இப்போ நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணணும். நம்ம ரூல்ஸ் படி நீங்கள் ஃபோன் பண்ணணும். ஆனால் பன்னெண்டு மணிக்கு அவன் உங்களுக்கு தூங்கிட்டு இருப்பான். அவனை போய் டிஸ்ட், ஒருவேளை அவனுக்கு அப்படி ஆகலைன்னா, இல்லை நாம ஃபோன் பண்ணி அவனை பயமுறுத்திட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணலை, படுத்து தூங்கிடுறீங்க. காலையில் ஒரு ஏழு மணிக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணுறீங்க. ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணுறப்ப அவன் சொல்கிறான், இல்லை நேற்று நைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மார்க் ரிஜெக்ட்னு போட்டிருக்கும். ஏன்னா அவனுக்கு ஒரு ஹெல்ப் அங்கே தேவைப்பட்டுச்சு. இங்கே யாரை எழுப்பலாம் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் பார்த்துச்சு. உங்களை எழுப்புனா கரெக்டாக இருக்குன்னு உங்களை எழுப்புச்சு. நீங்கள் எந்திரிக்கல. நீங்கள் ஒன்ஸு நான் சொன்னதை நீங்கள் செய்யலைன்னா மனுஷனா நானே சொல்லுவேன், உங்களை நான் ரிஜெக்ட் பண்ணிடுவேன். நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்கிற வரைக்கும் அப்படின்னா உங்களை நான் கூடயே வச்சுக்குவேன். ரெண்டாவது, நான் கோடீஸ்வரன் அப்படின்னு நீங்கள் என்னை இமேஜின் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அளவில்லாத செல்வங்களை கொடுத்துருவேன். இந்த பிரபஞ்சம் அப்படி தான் இருக்குது. இது பயங்கர கோடீஸ்வரனாக இருக்குது. அதோட கமாண்டுக்கு நீங்கள் ஓகே பண்ணி ஒபே பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அளவில்லாத செல்வங்களை அது கொடுக்கும். இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, அவருக்கு ஒரு இண்டிவிஜுவல் இருக்கார், உடனே நீங்கள் கால் பண்ணி இதான் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இவனுக்கு காது ஃபஸ்ட்டு கேட்குது, ரெண்டாவது இவன் செயலில் இறங்குறான், ரெண்டாவது இவன் அறிவாகமாக யோசிச்சான். அதாவது இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணால் அவர் தூங்கிட்டு இருப்பாரு அப்படி யோசிச்சு, இல்லை இதை தாண்டி நமக்கு பிரபஞ்சம் கொடுக்குற கமாண்டு தான் முக்கியம் அப்படின்னு எனக்கு இந்த பிரபஞ்சங்கிறதுக்கு இவன் ப்ரியாரிட்டி கொடுத்தான். அதனால இவன் ப்ரியாரிட்டி லெவலில் இவன் பாஸ் அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு இது ஒரு மார்க் போடும். இதை மார்க் போட்டு இப்போ உங்களை தனியாக உட்கார வச்சுக்கும். இப்போ அடுத்து நீங்கள் காரில் போயிட்டு இருப்பீங்க, அங்கே யாராவது ஒருத்தங்க தூணில் சாஞ்சு அழுதுட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒரு வேலையை இப்படி முன்னோக்கி போயிட்டு இருக்கீங்க, அவன் அங்கே தூணில் சாஞ்சு இப்படி அழுதுகிட்டு இருக்கான். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை. இப்போ உங்கள் மனசில் என்ன தோணுதுன்னா, அவனுக்கு ஏன் அழுகுறான்னு கேளு, உங்கள் மனசு சொல்லுது. காரை நிறுத்துனீங்கன்னா உங்கள் வேலை ஸ்டாப் ஆயிரும், நீங்கள் லேட்டாக போவீங்க. இதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குதோ அவ்வளோ நேரம் நீங்கள் தாமதமாக போவீங்க. போ அப்படியே போயிட்டு இப்போது இந்த டெஸ்ட் உங்களுக்கு அடுத்து வைக்கும். நீங்கள் காரை யூட்டன் போடணும், அவங்ககிட்ட நீங்கள் வரணும். அவங்ககிட்ட வந்து எதுக்காக நீ அழுகுற அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி ஏதோ ஒன்றை தொலைச்சிட்டேன் அதனால அழுகுறேன். எவ்வளோ அது? ரெண்டாயிரம் ரூபா. இந்தா ரெண்டாயிரம் ரூபா, கார் எடு. திரும்ப நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போயிடணும். ஒருவேளை அவன் ஏமாத்திருந்தானா அப்படின்னு கேட்டால், இந்த வேலையும் இந்த ஆராய்ச்சியும் நமக்கானது அல்ல. நம்ம யார் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆள். இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு கமாண்ட் கொடுக்கும், ஒபே the command, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டில் now நான் am doing obey the command, அவ்வளோதான். என்னுடைய தாற்பரிய மந்திரம் அப்படின்னு ஒன்றா ஒபே the command. அதுக்கு நான் ஏன்னே கேட்க மாட்டேன். இந்த உலகத்தில் நான் ஏன்னு கேட்காத ஒரு ஆள் இருக்காருன்னா இந்த பிரபஞ்சம்.
பிரபஞ்சம் இவ்வளோ செக்கெல்லாம் நம்மளுக்கு வைக்கும். இப்போ பிரபஞ்சம் வந்து நம்ம நம்மளை செலக்ட் பண்ணிருச்சுன்னா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்?
இந்த பிரபஞ்சம் உங்களை செலக்ட் பண்ணிருச்சு அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி கொடுக்கும், ஒரு சக்திகள் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இது என்ன மாதிரியான சக்திகள் அப்படின்னா, பின்னாடி நடக்க போகிறது உங்களுக்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, யாருக்காவது உதவி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களை அதை வளர்த்து விட்டுரும். ஏன் அப்படின்னா நீங்கள் தான் பிரபஞ்சத்தினுடைய ஏஜென்ட்டாக இருக்கீங்க, உங்களால் சில விஷயங்களை செய்ய முடியும் அப்படிங்கிறது கொடுக்கும். ரெண்டாவது, வாக்கு பலித்தம் கொடுக்கும். உண்மையாலுமே நிறைய பேருக்கு குழந்தையே பிறக்கலைன்னு ஜாதகத்தை கூட நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும், நீங்கள் போங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. விதியிலே இல்லாத ஒன்று எங்கே இப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் இதுக்கு பேர் வாக்கு பலித்தம். நீங்கள் சித்தர்களை பார்த்தீங்கன்னா அவங்க நாவு அடக்கம் ரொம்ப முக்கியம். எப்போ இந்த வாக்கு பலித்தமாக எனக்கு கொடுத்துருச்சோ இனி நான் யாரையும் சும்மா சாபம் போடக்கூடாது.
ஓகேங்களா? அப்படி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, கொடுத்த சக்தி அதை திரும்ப எடுத்துரும். இல்லை இவன் ரொம்ப இதை துஷ்பிரயோகம் பண்ணுறான், நான் எனக்கு பிடிக்காதவனா சாபம் விட்டு அழிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், வெளில இவன் மிஸ்பிஹேவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுரும். நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்கு பழுத்தத்திற்கு இந்த பிரபஞ்சம் மதிப்பு கொடுக்கும். இது நடக்கவே நடக்காது, இந்த வேலை யார் போய் கேட்டாலும் அவங்க ஓகே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் அந்த இடத்துல உட்காந்து அந்த வேலை நடக்கும். நீங்கள் ஒரே ஃபோன் காலில் அந்த வேலையை முடிப்பீங்க. ஈஸியாக நீங்கள் ஸ்ட்ரகிளே இல்லாமல் இந்த லைஃப் வாழ முடியும். இப்படி ஒரு வாழ்க்கை மாற்றத்தை உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதற்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த ஆள் தேர்வு சேர்க்கையில நீங்கள் செலக்ட் ஆகணும். அதுக்கு ஒரே மந்திரம், ஒபே the command. இதற்கு ராஜினி சொன்ன மாதிரி இதை சொல்கிறதான் கேட்கணும், இதை சொல்கிறத நீங்கள் கேட்கவே கூடாது. நீங்கள் பிச்சை போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா போட்டுருங்க. ஒருவேளை அவன் ஏமாத்துவானோ, நடிப்பானோ, எங்கிட்ட தான் இப்படி இருந்துச்சோ, இந்த ஆராய்ச்சிகளை உட்படாதீங்க. கொடுக்கறது தான் உங்கள் கடமை. அந்த பணம் சரியான இடத்திற்கு போய் சேர வேண்டியது இந்த பிரபஞ்சத்தினுடையது. அது அந்த வேலையை செஞ்சிடும். நான் ஒரு வேளை ஏமாந்துட்டனோ அப்படி நீங்கள் எதுவுமே திங்க் பண்ணாதீங்க. ஓவர் திங்கிங்கே பண்ண வேண்டாம். இந்த பிரபஞ்சம் சரியாக வழி நடத்தும். நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கு ஒபே பண்ணுங்க, வேலை முடிஞ்சது.
இப்போ பிரபஞ்சத்தோடு பேசணும் அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. நீங்க சொல்லுங்க எங்களோட நேயர்களுக்கு, பிரபஞ்சத்தோட நம்ம பேசணும் அல்லது பிரபஞ்சத்துக்கு நம்மளுடைய தேவைகளை சொல்லணும் அல்லது பிரபஞ்சத்தை நம்மளோட கனெக்ட் பண்ணணும்னா ஏதாவது ஒரு டெக்னிக் அப்படின்னா அது என்ன?
இப்போ நான் ஒரு கார் வாங்கணும், ஒரு ஆடி கார் நான் வாங்கணும், இது என்னுடைய தேவை. இதை இந்த பிரபஞ்சத்துக்கு நான் எப்படி signal அனுப்புறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு இந்த ஆடி காரில் நான் ட்ராவல் பண்ணுவேன் இல்லையா, அந்த வீடியோவை நான் விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ என்னோட அப்படி நான் ஒரு தியானத்தில் நிலையில் உட்காந்து சின்முத்ரா கையில் வச்சிருந்து ஏதாவது ஒரு முத்ரா, சின்முத்ராவுக்கு நீங்கள் என்ன சிந்தனையோ அந்த சிந்தனைக்கு செயல் ரூபம் கொடுக்கக்கூடிய சக்தி சின்முத்ராவுக்கு இருக்குது. தியான நிலைக்கும் அந்த சக்தி உண்டு, பிரம்ம முகூர்த்தத்திற்கும் அந்த சக்தி உண்டு. நான் ஆடி காரில் போகிற மாதிரி அது என்ன கலர், அதே கலர் இமேஜ் பண்ணி இப்போ நான் விசுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இந்த விசுவலைசேஷனுக்கு செயல் ரூபம் கொடுக்க வேண்டிய வேலையை இந்த பிரபஞ்சம் இப்போ செய்ய ஆரம்பிக்கும். உண்மையாலும் இப்போ வரைக்கும் நான் கோவில் கட்டியிருக்கேன் இல்லையா, இந்த கோவில் இது இப்படி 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 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல நான் கட்டினது என் மனசுல தான். அதோட அவுட்புட்டை தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு தான் என் கோவிலுக்கு வந்தீங்கன்னா இது புதுசு, எனக்கு அது புதுசே இல்லை. நீங்கள் ஏதாவது என் கோயிலை மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இப்படி இல்லை, இது இப்படி தான் இருந்துச்சுன்னு முதல்ல யாருக்கு தெரியும்னா எனக்கு தான் தெரியும். ஏன் அப்படின்னா அதை அங்கே பார்க்கறதுக்கு முன்னாடி அதை இங்கே பார்த்தது நான். அதனால அதில் வேல் இங்கே தான் இருக்கும். அந்த வேல் இவ்வளோ ஹைட்டு தான், அந்த வேலுக்கு நந்திக்கும் இடையில பதினோரு அடி ஃபீட் டிஸ்டன்ஸு. நீங்கள் நகர்த்தி வச்சுட்டீங்கன்னா கூட நான் வந்தோடனே நின்னோடனே கண்டுபிடிச்சிடுவேன் இதில் மாற்றம் இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா ஏற்கனவே நான் அகக்கண்ணில் பார்த்துட்டேன். நான் என் சிந்தனையில் இருந்ததை இந்த பிரபஞ்சத்துக்கு டேட்டாவாக எப்படி அனுப்புறதுன்னா அதுதான் தியானம். நீங்கள் தியானம் பண்ணுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க. உங்கள் ஆசைகளை நீங்கள் கிடைச்சிட்டதா இமேஜின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறீங்களோ அப்படின்னா கவர்மெண்ட் அதிகாரியாகவே நான் மாறிட்டேன் அப்படின்னு இமேஜின் பண்ணிட்டு அமைதியான நிலையில் உட்காந்துருங்க. இந்த signal இந்த பிரபஞ்சத்துக்கு ரீச் ஆகும். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய், நீங்கள் ஆயிருவீங்க. இதுதான் உண்மை. இதுக்கு மாறா சில பேருக்கு வந்து இந்த நெகட்டிவ் மட்டும் பாசிட்டிவாக வேலை செய்யும். எப்படின்னா, நான் ஃபெயில் ஆயிடக்கூடாது, ஃபெயில் ஆயிடக்கூடாது, ஃபெயில் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைப்பான், ஃபெயில் ஆயிடுவான். நகைச்சுவைக்காக நான் ஒன்று சொல்கிறேன். இந்த குடிகாரங்கள்லாம் போய் டிச்சில் விழுந்துடுறாங்க இல்லைங்களா, சாக்கடையில் விழுந்துடுறாங்க. ஒருத்தரை நான் கூப்பிட்டு கேட்டேன், அது எப்படி அவ்வளோ தூரம் ரோட்டில் நடந்து வந்தீங்க, எப்படி கரெக்டாக போய் சாக்கடைக்குள்ளே விழுந்தீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இது எனக்கு ஒரு ரொம்ப நாள் இந்த டவுட் இருந்தது. அவர் சொன்னார், இல்லை இல்லை அங்கே சாக்கடை இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதில் விழுந்துடக்கூடாது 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 விழுந்துடக்கூடாதுன்னு மனசில் நினச்சிட்டே இருந்தேன், போய் உள்ளே விழுந்துட்டேன். அப்போ நீங்கள் இதை புரிஞ்சு பாருங்க, அவன் நினச்சதை தான் அது பிரபஞ்சம் செஞ்சு கொடுத்துருக்கு. அவன் அங்கே சாக்கடையே இல்லைன்னு அவன் மனசில் நினச்சிருந்தானா அவன் போய் உள்ளேயே விழுந்திருக்க மாட்டான். இவன் தான் தப்பான நெகட்டிவிட்டியை ஆக்டிவேட் பண்ணி விட்டான், உள்ள உள்ள விழுந்துட்டான். நீங்கள் பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணீங்கன்னா நீங்கள் நடக்கும். வழக்கமாக எல்லாரும் சொல்கிறது தான், மறந்துடாத, ஞாபகம் வச்சுக்கோ, விழுந்து தொலைச்சிடாத, கவனமாக நட, இடிச்சிடாத, மெதுவாக போ. இதே மாதிரி வார்த்தைகளை நீங்கள் மாற்றும் போது உங்களுடைய இந்த நா பிரயோகத்தை இந்த பிரபஞ்சம் கவனிக்கும், உங்களோட சிந்தனைகளை இந்த பிரபஞ்சம் கவனிக்கும். அதுக்கு செயல் ரூபம் அதை கொடுத்தா, இப்போ எனக்கு வாக்குப்பளித்தம் கொடுத்தா நாலு குடும்பம் நல்லா இருக்குமான்னு இந்த பிரபஞ்சம் எடை போடும் என்னை. நிச்சயமாக நல்லா இருப்பாங்க அப்படின்னா இப்போதான் அந்த குவாலிட்டி அது எனக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க, அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆகணும். அதன் பிறகு நீங்கள் வாங்கின அந்த சக்திக்கு உண்மை உள்ளவர்களாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டேலண்ட் மல்டிப்ளை ஆகிக்கிட்டே இருக்கும். இதன் பிறகு ஒரு காலத்தில் நீங்கள் சித்தியே அடைஞ்சிடலாம். இந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வேண்டியதை கொடுக்கும்.
நிச்சயமா. அதாவது பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இருக்கிற தாற்பரியமான பல விஷயங்களை வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆனா அதையும் தாண்டி நம்ம பிரபஞ்சத்தோட எப்படி கனெக்ட் பண்ணணும், நம்மளுக்கு பிரபஞ்சம் என்ன மாதிரியான டெஸ்ட்டுகளெல்லாம் வைக்கும், அதையெல்லாம் எப்படி பாஸ் பண்ணி நம்ம நம்மளுக்கு தேவையான விஷயத்தை அடையணும் அப்படின்றத இந்த காணொளி முழுவதும் சொல்லியிருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க சார்.
kelakkiya siddhar நமோ நமக.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.